திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சொந்த அண்ணனிடம் உதவி கேட்டு அசிங்கப்பட்ட கவிஞர் கண்ணதாசன். அதை பற்றி பார்ப்போம். காலம் கடந்து மக்களால் போற்றப்படும் பிரபலங்கள் ஒரு சிலரே. அவர்களில் முக்கியமானவர் கவி சக்கரவர்த்தி கண்ணதாசன் ஆவார். கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல்கள், ஆன்மீக புத்தகங்கள், நாவல்கள், கவிதை தொ தொகுப்புகள் போன்றவை இன்றைய அளவுக்கும் அதிகப்படியான ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகிறது. சினிமாவில் சுமார் ஐந்தாயிரம் மேற்பட்ட பாடல்கள் எழுதியுள்ளார். கண்ணதாசனின் உண்மையான பெயர் முத்தையா. காரைக்குடி அருகே உள்ள சிறுகடல்பட்டி என்ற ஊரில் பிறந்தார். தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பத்திரிகை ஆசிரியராக பணிக்கு சென்றபோது தனக்கு வைத்து கொண்ட பெயர் கண்ணதாசன். அந்த பெயராகவும் அடையாளமாக மாறிப்போனது. சினிமா பாடல்களை எழுதி மட்டுமின்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் ஈடுபாடுடன் இருந்தவர் கண்ணதாசன். எம்ஜிஆருடன் எந்த அளவுக்கு நட்பு பாராட்டினாரோ பின்னர் அவரையே அரசியலுக்காக கடுமையாக எதிர்த்தார் கண்ணதாசன். தனக்கு எதிர்ப்பு தெரிவித்த விமர்சித்த போதிலும் அவர் தன்னுடைய படங்களுக்கு எழுதிய பாடல்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கான ஆணிவேர் என்பதை உணர்ந்தார் எம்ஜிஆர். தமிழக அரசின் அரசவை கவிஞராக கண்ணதாசன் நியமித்தார். கண்ணதாசன் தான் சொந்த அண்ணனிடம் உதவி கேட்டு சென்ற அசிங்கப்பட்ட போதும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் கண்ணதாசன் ஒரு பாடலை எழுதியுள்ளார். இயக்குனர் பீம்சிங் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளியான பழனி என்ற படத்தில் சிவாஜி கணேசன் நடித்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் கண்ணதாசன் எழுதிய டி எம் சௌந்தரராஜன் பாடிய அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்ற சூப்பர் ஹிட் பாடல். இந்த பாடலை கண்ணதாசன் தன்னுடைய அண்ணன் ஏ எல் சீனிவாசனிடம் ஏதோ அவசர உதவி கேட்டு செல்ல அவர் செய்ய முடியாது என்று அசிங்கப்படுத்தியதால் அந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். கவிஞர் கண்ணதாசனை பொறுத்தவரை தன் வாழ்க்கையில் நடக்கும் பல சம்பவங்களை அவர் பாடலாக எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதில் வெளியான கன்னியின் காதலி முதல் படத்தில் துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான மூன்றாம் பிறை கடைசி திரைப்படம் வரை சுமார் ஐந்தாயிரம் பாடல்கள் எழுதியுள்ளார். அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் ஹிட்டு தான். எல்லா பாடலும் கருத்துமிக்க சிறந்த பாடல்கள். அதிலும் சிறந்த பாடலாக ஏ பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதில் வெளியான பாக பிரிவினை என்ற படத்தில் தங்கத்தில் ஒரு குறை இருந்தால் தரத்தில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்தில் குறை இருந்தாலும் உங்கள் அன்பில் குறைவுண்டோ என்ற பாடலும், எம் நடேசன் இயக்கத்தில் எம்ஜிஆர் பத்மினி நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியான மன்னாதி மன்னன் படத்தில் இடம்பெற்ற அச்சம் என்பது மடமையாடா என்ற பாடலும், ஏ பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளியான பாசமலர் மலர்ந்தும் மலராத என்ற பாடலும், ஏ பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்த அறுபத்தி ஒன்றில் பாலும் பழமும் என்ற படத்தில் இடம்பெற்ற நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்ற பாடலும்.
ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் இடம்பெற்ற சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என்ற பாடலும், ஏ பீம்சிங் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்தில் இடம்பெற்ற பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமோ என்ற பாடலும், கே சங்கர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளியான பணத்தோட்டம் படத்தில் இடம்பெற்ற பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசின் மொழியா என்ற பாடலும், தாதா மராசியான இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி மூணில் வெளியான இரத்த திலகம் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடலும், அவர்களின் எல்லா பாடல்களும் இன்றைக்கு புதிய பாடல் போல் இருக்கும். புதிய படத்தில் வரும் பாடல்கள் படத்தை பார்த்து விட்டு வந்தால் மறந்து விடுவோம். கண்ணதாசன் பாடல்கள் ஒவ்வொரு வரியும் மனதில் செதுக்கி வைத்தது போல் இருக்கும். கண்ணதாசன் புகழ் ஓங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.